வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட நியமனங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் ஸோ டிஎன்எஸ்டிசிக்கு உண்டான நிரப்பலாம் அப்படின்றத வெளியிட்டாங்க. ஆனால் வெளியிட்ட நாள்லேருந்து இன்றைய தினம் வர வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் குழப்பங்கள் தான் இருக்குது. அவுட் சோர்சிங் முறை முறையில் அதிக ஆட்களை எடுப்பது, இப்படி பல தரப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் நடந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாமே தாண்டி தற்சமயம் போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை நிரப்பலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட நிகழ்வு என்னவாக இருக்கும்? டிஎன்எஸ்டிசி யாரெல்லாம் டிஎன்எஸ்டிசியில் வேலையை வாங்குவாங்க? இந்த மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சிஸை விட இன்னும் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? இது குறித்து எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் கட் ஆஃப் குறித்து என்னவா தகவல் கிடைச்சிருக்கு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிஎன்எஸ்டிசி தமிழக அரசு போக்குவரத்து கழகம், இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாருமே நிறைய நாட்கள் வந்து தேர்வு எழுதிட்டு இப்போ அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சாச்சு, கீ சேலஞ்சிங் கூட பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி. ஸோ கீ சேலஞ்சிங் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கீ சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் ஐஆர்டிசி வழங்கிய புத்தகத்தை தவிர வேறு ஏதாவது புத்தகத்தை வைத்து நீங்கள் கீ சேலஞ்சிங் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் குறைக்கப்படுமா இல்லை தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்படுமான்னு தெரியல. அதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசி சார்பாக விரைவில் வெளியிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கீ சேலஞ்சிங் பண்ணால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மதிப்பெண்கள் வந்துடும், ஒரு பத்து மதிப்பெண்கள் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு நான் கீ சேலஞ்சிங் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாங்க. பட் கீ சேலஞ்சிங் அப்படின்றது டைம் வேஸ்ட்டு, டோட்டலி கீ சேலஞ்சிங்ன்றது டைம் வேஸ்ட். ஓகேங்களா? எத்தனை கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா கீ சேலஞ்சிங்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து கேள்வி கொடுத்தாங்கன்னா அதில் ரெண்டு கேள்வி கூட அவங்க கீ சேலஞ்சிங் எடுத்துக்க மாட்டாங்க. ஐஆர்டிசி வழங்கிய புத்தகத்தில் இருக்கிற மதிப்பெண்கள், புத்தகத்தில் இருக்கிற ஆன்சர்ஸ் மட்டும்தான் அவங்க கரெக்ஷன் எடுத்துப்பாங்களே தவிர வேறு எதையுமே அவங்க கரெக்ஷன்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் அவுட்சோர்சிங் முறையில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் நடைபெற்று வருதுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்கு நிறைய விதமான வேலைப்பணிகள் எல்லாமே நிறைய நாட்களாகவே நடந்து வருது. ஸோ கிட்டத்தட்ட இந்த போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை அதிக அளவு நிரப்பணும் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே கிளியராக புரிஞ்சிருச்சு. ஸோ டிரைவர் கண்டக்டர் இதை தனித்தனியாக எடுக்கணும். டிரைவர் கம் கண்டக்டரை எடுக்கிறன்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டு டிரைவர் கம் கண்டக்டர்லால் இந்த அப்ளிகேஷனில் பாதி பேர் இல்லை, பத்து பர்சன்ட் கூட அப்ளிகேஷனே போடல. ஸோ மொத்தமே ஒரு பண்ண பதிமூணாயிரம் பேர் தான் வந்து எக்ஸாமே எழுதியிருப்பாங்க. அந்த பதிமூணாயிரம் பேருக்கு தான் இந்த கட் ஆஃப். ஸோ ஜிடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு எண்பது, கண்டக்டருக்கு எண்பத்தொன்று, டிரைவர் கம் கண்டக்டருக்கு எழுபத்தஞ்சி, தமிழ் எலிஜிபிலிட்டி இருபது இருக்கணும் எல்லாத்துக்குமே, ஓகேங்களா. ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு எழுபத்தஞ்சி, கண்டக்டருக்கு எழுபத்தாறு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு எழுபது. பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு எழுபத்தாறு, கண்டக்டருக்கு எழுபத்தி ஏழு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு எழுபத்தஞ்சு. பிசி மற்றும் டிஎன்சியை பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு எழுபத்தொன்று, கண்டக்டருக்கு எழுபத்தி நாலு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தி எழுபத்தி மூணு. எஸ்சி டிரைவருக்கு எழுபது, கண்டக்டருக்கு அறுபத்தொம்போது, டிரைவர் கம் கண்டக்டர் எழுபத்தி மூணு, அறுபத்தி ஆறு. ஸோ எஸ்சி ஏல வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு அறுபத்தெட்டு, கண்டக்டருக்கு அறுபத்தாறு, க டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தாறு. எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு அறுபத்தி ஏழு, கண்டக்டருக்கு அறுபத்தாறு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தி ஆறு. பிஎஸ்டிஎம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா டிரைவருக்கு அறுபத்தஞ்சு, கண்டக்டருக்கு அறுபத்தஞ்சு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தஞ்சு. Ex serviceman, transgender, destitute, widow, N C C, sports இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ டிரைவருக்கு அறுபது, கண்டக்டர் அறுபது, டிரைவர் கம் கண்டக்டருக்கும் அறுபது. இந்த மதிப்பெண்களை பெற்றும் பிறகு வச்சிருக்க பட்சத்தில் டிஎன்எஸ்டிசியில் உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உங்களுடைய கதவை தட்டும். ஸோ மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான டிஎன்எஸ்டிசிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வர இருக்குது. இதில் டிரைவர் தனியாக, கண்டக்டர் தனியாக நேரடி நியமனம் மூலமாக எடுக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தமிழக போக்குவரத்து துறை கம்ம சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட நியமனங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் ஸோ டிஎன்எஸ்டிசிக்கு உண்டான நிரப்பலாம் அப்படின்றத வெளியிட்டாங்க. ஆனால் வெளியிட்ட நாள்லேருந்து இன்றைய தினம் வர வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் குழப்பங்கள் தான் இருக்குது. அவுட் சோர்சிங் முறை முறையில் அதிக ஆட்களை எடுப்பது, இப்படி பல தரப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் நடந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாமே தாண்டி தற்சமயம் போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை நிரப்பலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட நிகழ்வு என்னவாக இருக்கும்? TNSTC யாரெல்லாம் டிஎன்எஸ்டிசியில் வேலையை வாங்குவாங்க? இந்த மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சிஸை விட இன்னும் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? இது குறித்து எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் கட் ஆஃப் குறித்து என்னவா தகவல் கிடைச்சிருக்கு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ TNSTC தமிழக அரசு போக்குவரத்து கழகம், இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாருமே நிறைய நாட்கள் வந்து தேர்வு எழுதிட்டு இப்போ அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சாச்சு, கீ சேலஞ்சிங் கூட பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி. ஸோ கீ சேலஞ்சிங் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கீ சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் ஐஆர்டிசி வழங்கிய புத்தகத்தை தவிர வேறு ஏதாவது புத்தகத்தை வைத்து நீங்கள் கீ சேலஞ்சிங் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் குறைக்கப்படுமா இல்லை தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்படுமான்னு தெரியல. அதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா TNSTC சார்பாக விரைவில் வெளியிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கீ சேலஞ்சிங் பண்ணால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மதிப்பெண்கள் வந்துடும், ஒரு பத்து மதிப்பெண்கள் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு நான் கீ சேலஞ்சிங் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாங்க. பட் கீ சேலஞ்சிங் அப்படின்றது டைம் வேஸ்ட்டு, டோட்டலி கீ சேலஞ்சிங்ன்றது டைம் வேஸ்ட். ஓகேங்களா? எத்தனை கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா கீ சேலஞ்சிங்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேள்வி கொடுத்தாங்கன்னா அதில் ரெண்டு கேள்வி கூட அவங்க கீ சேலஞ்சிங் எடுத்துக்க மாட்டாங்க. ஐஆர்டிசி வழங்கிய புத்தகத்தில் இருக்கிற மதிப்பெண்கள், புத்தகத்தில் இருக்கிற ஆன்சர்ஸ் மட்டும்தான் அவங்க கரெக்ஷன் எடுத்துப்பாங்களே தவிர வேறு எதையுமே அவங்க கரெக்ஷன்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் அவுட்சோர்சிங் முறையில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் நடைபெற்று வருதுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்கு நிறைய விதமான வேலைப்பணிகள் எல்லாமே நிறைய நாட்களாகவே நடந்து வருது. ஸோ கிட்டத்தட்ட இந்த போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை அதிக அளவு நிரப்பணும் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே கிளியராக புரிஞ்சிருச்சு. ஸோ driver, conductor இதை தனித்தனியாக எடுக்கணும். டிரைவர் கம் கண்டக்டரை எடுக்கிறன்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டு டிரைவர் கம் கண்டக்டரால் இந்த அப்ளிகேஷனில் பாதி பேர் இல்லை, பத்து பர்சன்ட் கூட அப்ளிகேஷனே போடல. ஸோ மொத்தமே ஒரு பண்ண பதிமூணாயிரம் பேர் தான் வந்து எக்ஸாமே எழுதியிருப்பாங்க. அந்த பதிமூணாயிரம் பேருக்கு தான் இந்த கட் ஆஃப். ஸோ ஜிடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு எண்பது, கண்டக்டருக்கு எண்பத்தொன்று, டிரைவர் கம் கண்டக்டருக்கு எழுபத்தஞ்சி, தமிழ் எலிஜிபிலிட்டி இருபது இருக்கணும் எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு எழுபத்தஞ்சி, கண்டக்டருக்கு எழுபத்தாறு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு எழுபது. பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு எழுபத்தாறு, கண்டக்டருக்கு எழுபத்தேழு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு எழுபத்தஞ்சி. பிசி மற்றும் டிஎன்சியை பொறுத்த வரைக்கும் டிரைவருக்கு எழுபத்தொன்று, கண்டக்டருக்கு எழுபத்தி நாலு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தி எழுபத்தி மூணு. எஸ்சி டிரைவருக்கு எழுபது, கண்டக்டருக்கு அறுபத்தொம்போது, டிரைவர் கம் கண்டக்டர் எழுபத்தி மூணு.
அறுபத்தி ஆறு. ஸோ எஸ்சிஏல வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு அறுபத்தெட்டு, கண்டக்டருக்கு அறுபத்தாறு, க டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தாறு. எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு அறுபத்தி ஏழு, கண்டக்டருக்கு அறுபத்தாறு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தி ஆறு. பிஎஸ்டிஎம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா டிரைவருக்கு அறுபத்தஞ்சு, கண்டக்டருக்கு அறுபத்தஞ்சு, டிரைவர் கம் கண்டக்டருக்கு அறுபத்தஞ்சு. Ex serviceman, transgender, destitute, widow, N C C, sports இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ டிரைவருக்கு அறுபது, கண்டக்டர் அறுபது, டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் அறுபது. இந்த மதிப்பெண்களை பெற்றும் பிறகு வச்சிருக்க பட்சத்தில் டிஎன்எஸ்டிசியில் உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உங்களுடைய கதவை தட்டும். ஸோ மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான டிஎன்எஸ்டிசிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வர இருக்குது. இதில் டிரைவர் தனியாக, கண்டக்டர் தனியாக நேரடி நியமனம் மூலமாக எடுக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தமிழக போக்குவரத்து துறை கம்ம சம்மந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.